ஆத்ம ஞானம் நாம் முன்பே தெரிந்து கொள்ள பிரயத்னித்த போது ஆத்ம ஞானம் என்றால் என்ன? சுய உணர்வுகள், நான் என்பது என்ன? சுய உணர்த்தல் தான் ஆத்ம ஞானமின் பொருள். ஆத்ம ஞானத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன? வாருங்கள் என்று தெரிந்து கொள்ள நாம் பிரயத்னிக்கலாம். ஆத்ம ஞானம் தன்னைத்தான் உணர்வது, தன்னையே அறிதல், அதுதான் ஆத்ம ஞானம். பூ உலகத்தில் பொருட்கள் எல்லாம் மிக ஆகர்ஷணமானது. இது பூ உலகம். பூ உலகத்தில் பூ உலகத்தில் இருக்க பொருள்களில் கவனம் செலுத்தாமல் நான் யார் என்று கேள்விக்கு விடை கொண்டு தனது உண்மையான இயல்பை உணர்வதுதான் தன்னை அறிதல் என்பது. இதுதான் ஒரு முக்கியமான அம்சம். ஆத்ம ஞானத்தில் முக்கியமான அம்சம். தான் என்றால் என்ன, ஆத்மாவென்றால் என்ன, இந்த உடல் என்பது என்ன என்று அறிந்து கொள்வதுதான். தாமரை இலையில் மேல் இருக்க தண்ணீர் போலே தான் வாழ வேண்டும் இந்த உலகத்தில். எல்லாம் இந்த உலகத்தில் அழிந்து அழியக்கூடியதுதான், எதுவுமே நிலை பெற்றது இல்லை. அந்த பகவான் ஒருவர், பெருமாள் ஒருவர், கிருஷ்ணர் ஒருவரை தவிர வேறு எதுவுமே நிலை பெற்றது கிடையாது. ஏன் அப்படி? இந்த உடலை கூட நாம் விட்டு விட்டு தானே செல்கிறோம். கூடை வருவது தர்மமும் நல்ல காரியங்களும் தான், வேற எதுவும் இல்லை. பகவான் ஒருவர் தான் நிலையானவர் உலகத்தில், வேற எதுவும் நிலை நிலை கொண்டது அல்ல. வாருங்கள், நாம் ஆத்ம ஞானத்தை முக்கிய அம்சங்கள் வேறென்னென்ன இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ள பிரயத்னிக்கலாம். ஆன்மாவின் மகிமை என்றால் என்ன? ஒரு ஆத்மாவின் மகிமை என்றால் என்ன? உடல், மனம், புத்தி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு அறிவு இதையெல்லாம் துழைந்த வேண்டும். து விடுபட்டு அழிவில்லாத ஆத்மாவின் உண்மையான நிலையை உணர்வதுதான். அதிலேயே மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி கொண்டு இருப்பதுதான். அதுதான் ஆத்மாவின் மகிமை. அது அவ்வளவு சுலபம் அல்ல. உடல், மனம், புத்தி ஆகியவற்றிலிருந்து விடுபடுவது என்றது அவ்வளவு சுலபம் அல்ல. அது தெய்வ அனுகிரகம் இருந்தால்தான் முடியுமே தவிர ஒரு மானிடனால் ரொம்ப இதுவாக இருக்க முடியாது. ரொம்ப சுலபமாக அந்த நிலையை அடைய முடியாது. வேறொன்று அம்சம் என்ன என்னவென்றால் மன நிறைவு. எவ்வளவு பணம் தந்தாலும் தனம் வந்தாலும் எனக்கு மனம் நிறைவு வரவில்லை. எவ்வளோ தானியங்கள் சௌபாகியங்கள் இருந்தாலும் மன நிறைவு அடையவில்லை. இந்த மன நிறைவு என்றால் என்ன? நான் எப்படி இந்த மன நிறைவை அடைவேன் என்றெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். வெளிப்புற சூழ்நிலையை பொருட்டுப்படுத்தாமல் தன்னுடைய முழுமையான தன்னுள்ளே தான் தன்னுள்ளேயே முழுமையான அமைதியும் ஆனந்தத்தையும் அடைவதுதான் மனநிறைவு. ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை எப்படி அடைய முடியும்? பக்குவப்பட வேண்டும். ஆசைகள் என்றது அளவ அளந்தது. எப்படி என்றால் கடலை போ கடல் போன்றவைதான் இந்த ஆசைகள். ஒன்று மீது ஒன்று, இது பெற்றால் மேலும் பெறலாமே, அது பெற்றால் அதுக்கும் மேலும் பெறலாமே என்று ஆசைக்கு ஒரு அளவே இல்லை. ஆசையும் மனத்தையும் ஒருநிலை செய்வதுதான் ஒரு முக்கியமான அம்சம் ஆத்ம ஞானத்தில். ஆத்மா என்றது என்ன? என் உடலில் இருக்க என் ஆத்மாவை நான் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? ஆத்ம ஞானத்தில் முக்கிய பொருள்கள். அது அவ்வளவு சுலபமாக அடைய இயலாது. இதை அடைவதற்காக வழிகள் என்ன? எப்படி நான் இதை அடைய முடியும்? அதுக்கு வழிமுறைகள் என்ன? யோக பயிற்சிகள். யோக பயிற்சிகள் என்றது என்ன? அதனால் இந்த ஆத்ம ஞான வழிகள் அடையலாம். ஆத்ம ஞானத்தின் வழிகளை அது மூலமாக நாம் அடையலாம். யோக பயிற்சிகள் என்றால் என்ன? கர்மயோகம். கர்மயோகம் என்றால் வேறொன்றும் இல்லை, நாம் செயல்தான் நம்மளுக்கு கர்மயோகம். பக்தி யோகம், கடவுள் கடவுள் கிட்டே பக்தி செலுத்தது. நான் என்பது இல்லை எனக்கு.
என் ஆத்மாவாலை, உடலாலை, உயிராலை நான் உன்னை அடைந்து விட்டேன். இனி நீர்தான் எனக்கு சர்வமும் சகலமும் உலகமும் என்று ஒரு கடவுளிடம் சரணாகதி அடைவது பக்தி ஞானம். ஞான யோகம் என்றது என்ன? ஞான யோகம் என்றது அறிவு பூர்ணமானது. அறிவு பூர்ணமானது, விவேக பூர்ணமானது. ஒருவன் உம்மிடத்தில் வந்து உம்மை பட்டென்று கன்னத்தில் ஒரு அறை கொடுத்தால், ஆஹா நம்மளை அறைந்து விட்டானே, இவனை நம்ம வெறும வைக்கக்கூடாது என்று சட்டென்று ஒரு கோபம், அவனிடம் அவச்சொல் சொல்லி அவனை ஒரு சாபம், அது அல்ல. இது பொருள் என்ன? ஞான யோகத்தின் பொருள் என்றால் விவேகம்தான், அறிவு பூர்ணம். இவன் ஏன் நம்மிடம் இதை செய்தான் என்று பார்க்கிறது தான். இதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு அறிவு கூர்மையாக சிந்திச்சு, அதுதான் பொருள். யோக பயிற்சிகள் மூலம் ஆன்ம ஞானத்தை அடையலாம், ரொம்ப சுலபமாக அடையலாம். அதுக்கு தன்மீது தனக்கு என்னென்றால் இந்த ஆசைகளை நம்மளால் கட்டுப்படுத்த ஒரு முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு என் மீது, ஆங்கிலத்தில் கண்ட்ரோல் என்பார்கள், என்னோட ஆசைகள் மீது எனக்கு அதிகாரம் உண்டு, அது என் அதிகாரத்தில் தான் இருக்கிறது. என் ஆசைகளை என்னால் கட்டுப்படுத்த இயலும் என்றெல்லாம் பொருள் உள்ளது. இன்னும் ஒரு பொருள் என்றால் ஆன்மீக நூல்கள்தான், வேதாந்த நூல்கள், உபனிஷத்கள் உபனிஷத்துகள் நிஷங்கள், சித்தர்கள் அருளிய பாடல்கள் பொன் போன்றவைதான் வழிகாட்டும் நம்மளுக்கு இந்த ஆத்ம ஞானத்தை தெரிந்து கொள்ள. ஆத்ம ஞானம் என்றது இத்தோடு அடங்கவில்லை, அதுக்குள்ளேயே அதில் ஒரு பெரிய சாராம்சம் உள்ளது. அதை தெரிந்து கொள்ள வர வீடியோகளில் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். செய்து கொண்டு பிடித்தால் ஒரு லைக்கும் செய்யுங்கள். வர வீடியோகளில் நம்ம இன்னும் இந்த பிறவிக்கு என்ன பயன், இதை பயனாக இதை பயனுள்ளதாக ஆக்க எப்படி முடியும், இந்த மரண ஜனனமிலிருந்து விடுபட்டு மோட்ச பாதையை நம்ம எப்படி அடைய வேண்டும் என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளால் நன்மைகள் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.